அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய ஏக இறைவனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கன்னியாகுமரி மாவட்டம் இனயம் கிளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவிலே அறிந்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கு குழுமியிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சியானது தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் மத்தியில் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருவதை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருப்போம். இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நோக்கம் இஸ்லாம் சம்பந்தமான மார்க்க சட்ட திட்டங்களை முஸ்லிம்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் நேரடியாக கேள்வி கேட்டு தெளிவு பெறக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி. கடந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் முஸ்லிம்களுடைய நிலை எவ்வாறு இருந்ததென்றால், ஆலிம்கள் எதை மார்க்கம் என்று சொல்லித் தந்தார்களோ அதை தான் இஸ்லாம் என்று பின்பற்றிக் கொண்டிருந்த ஒரு நிலை இருந்தது.
அப்படிப்பட்ட தருணத்திலே தமிழகத்திலே இந்த ஏகத்துவ எழுச்சி வேரூன்றிய பிறகு, ஏகத்துவ பிரச்சாரம் மக்களுடைய உள்ளத்திலே சென்றடைந்த பிறகு, குர்ஆன் ஹதீஸின் பக்கம் மக்களுடைய தேட்டம் அதிகமானதை பார்க்கிறோம். நாம் எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும், அது தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, இன்ன பிற வணக்க வழிபாடுகளாக எதுவாக இருந்தாலும், ஒரு அமலாக ஒரு இபாதத்தாக நாம் செய்ய வேண்டும் என்றால் அதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்ததை தான் செய்ய வேண்டுமே தவிர நாம ஒன்றை இஸ்லாத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அது வழிகேடு, நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற அல்லாஹுடைய தூதருடைய அந்த எச்சரிக்கையை மக்கள் மத்தியில் எடுத்து சொன்னதனுடைய விளைவாக ஒவ்வொரு அமல்களிலுமே, ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளிலுமே நாம் செய்யக்கூடிய இந்த அமல் அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த முறையில் இருக்கிறதா என்று பார்த்து பார்த்து செயல்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயம் அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் வார்த்தெடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையிலே பல மக்கள் நாம் செய்யக்கூடிய இந்த அமல் குர்ஆனுடைய ஹதீஸுடைய சட்டங்களுக்கு மாற்றமாக இருக்கிறதே என்று சந்தேகப்பட்டு பல ஆலிம்களிடம் கேள்வி கேட்கக்கூடியவர்களாக உருவானார்கள். அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கின்ற போது குர்ஆன் ஹதீஸை பின்பற்றாத பல ஆலிம்கள், வழிகேடுகளை மக்களிடத்திலே சொல்லிக் கொடுத்த அந்த ஆலிம்கள் அதற்கு பதில் சொல்லாமல் புறந்தள்ளி ஓடி ஒளியக்கூடிய ஒரு காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். இப்படிப்பட்ட தருணத்துல தான் அல்லாஹுடைய அருளால் குர்ஆன் ஹதீஸை மக்களுடைய மத்தியிலே உள்ளத்திலே பதிய வைத்து குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற இலட்சியத்தோடு பயணித்துக் கொண்டிருந்த இந்த ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய உலமாக்கள் அன்றைய தினம் முடிவெடுத்தார்கள். மக்களே, நீங்கள் மார்க்கம் சம்பந்தமாக உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, அதை கேட்பதற்கு நீங்கள் தயங்க வேண்டாம், அதை கேட்பதற்கு நீங்கள் கூச்சப்பட வேண்டாம். அதை நேரடியாக கேட்டு தெளிவு பெறுவதற்காகவே ஒரு நிகழ்ச்சியை நாம் ஆரம்பம் செய்வோம். அதுதான் இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியே முழுக்க முழுக்க இது வந்து சொற்பொழிவாக இருக்காது. இது கேள்வி, முஸ்லிம்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி. இஸ்லாம் சம்பந்தமாக எழக்கூடிய சந்தேகங்களை நேரடியாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பல ஊர்களிலே, பல்வேறு பகுதிகளிலே, இன்னும் சொல்ல போனால் வெளிநாடுகளில் தங்கியிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் பேச முஸ்லிம்கள் மத்தியில கூட இந்த நிகழ்ச்சியை நடத்தியதனுடைய விளைவாக இன்னைக்கு ஒவ்வொரு அமல்களிலும் குர்ஆன் ஹதீஸை பார்த்து பார்த்து செயல்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயம் உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அடிப்படையில் தான் நமது இணையம் கிளையிலும் தற்போது இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி என்பது கேள்வி பதில் நிகழ்ச்சியாக இருக்கின்ற காரணத்தினால் இதற்கென்று ஒரு ஒழுங்குமுறையை வைத்து நம்ம நடத்தினாதான் இந்த கே இந்த நிகழ்ச்சியினுடைய பலனை நாம் அடைய முடியும் என்ற அடிப்படையில அதற்கு சில விதிமுறைகளை நம்ம விதித்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா, இந்த டோக்கன் சிஸ்டம் தானே கொடுத்துருக்கீங்க, டோக்கன் கொடுத்துருக்கீங்களா? சரி. இந்த நிகழ்ச்சியில கேள்வி கேட்பவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டிருக்கும். அதுல ஆண்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் டோக்கன் வழங்கப்பட்டிருக்கும். டோக்கன் வாங்கியவர்கள் வரிசைப்படி என்ன செய்து கொள்ளலாம், உங்களுடைய கேள்விகளை அமைத்துக் கொள்ளலாம். அப்படி கேள்வி கேட்கும் போது ஒருத்தருக்கே பல சந்தேகங்கள் இருக்கலாம். அப்படி சந்தேகம் இருக்கும்போது நம்ம ஒரு நாலஞ்சு கேள்வியை ஒரே நேரத்துல நீங்க கேட்டுட்டீங்கன்னா அதற்கு நம்ம பதில் சொல்றதுக்கு என்ன ஆயிரும், ஒட்டுமொத்த நிகழ்ச்சியும் நேரம் முடிஞ்சு போயிடும். இப்ப அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களில் எது முக்கியமான சந்தேகமாக இருக்கிறதோ, மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் அந்த சந்தேகம் இருக்கிறதோ, அந்த கேள்விகளை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, கேட்டுக்கொள்ளுங்கள். நேரம் இருந்தால் வாய்ப்பு கொடுக்கும் போது என்ன செஞ்சுக்கிடுவோம், மற்ற கேள்விகளை பதில் சொல்லிக் கொள்வோம். அடுத்து சில கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லும் போது இது கூடுமா இது கூடாதா அப்படிங்கிற அர்த்தத்தில் ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கிறோங்க. நம்ம அதுக்கு ஒரே வரியிலே பதில் சொல்ல முடியும், இது மார்க்கத்துல கூடும் இது கூடாது அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா அதற்கு பிறகு அதிலிருந்து பல்வேறு எதிர்கேள்விகளை நீங்கள் மக்கள் மத்தியிலே சந்திப்பீர்கள். நாங்க அந்த நிகழ்ச்சிக்கு போனோம், இங்க வந்து இது கூடாதுன்னு சொன்னாங்க அல்லது இது கூடும்னு சொன்னாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கிறோங்க. அங்கிட்ட உங்கள்ட்ட என்ன செய்வாங்க, கிராஸ் கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு போய் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆகா திரு திருன்னு முழிக்கக்கூடிய நிலைமையில வந்துடக்கூடாது. இதை பத்தி அவங்க சொல்லலையே, ஒருவேளை எப்படி இருக்குமோ, நீங்க சொல்றதுதான் கரெக்டா இருக்குமோ, அவங்க சொல்றது தப்பா இருக்குமோன்னு சொல்லி குழப்பம் விளையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுரும். அதனால சில கேள்விகளுக்கு சில பதில்களை சொல்வதோடு அது சம்பந்தமாக எழக்கூடிய கூடுதல் சந்தேகங்கள், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள், அதை குறித்து நம்ம என்ன செய்வோம், சில பதில்களாக நம்ம விவரித்து நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லும் போது நீங்க என்ன செய்ய தேவையில்லை, என்னடா இது இந்த கேள்விக்கு இவ்வளவு நேரம் ஆன்சர் வருதுன்னு நீங்க நினைக்க தேவையில்லை. இயன்ற அளவுக்கு நம்ம சுருக்கித்தான் என்ன செய்ய போறோம், சொல்ல போறோம். இருந்தாலும் சில கேள்விகளுக்கு எதிர்கேள்விகள் என்ன இருக்குது, மக்களுடைய நம்பிக்கை என்ன இருக்குது, அதையெல்லாம் பார்த்து பதில் சொல்லக்கூடிய நிலைமையும் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இயன்ற அளவிற்கு குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் மட்டுமே நம்முடைய பதில் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். இப்பொழுது உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம்.
திங்கக்கிழமை நோன்பு நோற்று அவங்களுக்கு வேண்டி துவா செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது வந்து சரியா? அப்படி பண்ணலாமா?
பாலஸ்தீனத்தில தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் கருவறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு வகையிலே பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு நிகழ்வுகள் எல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சொந்த நாட்டை விட்டு அவர்கள் வெளியேற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவல நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இது போன்ற தருணத்துல அந்த மக்களுக்காக இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு வந்துவிட்டது. இஸ்ரேல் செய்யக்கூடியது மிக பெரிய ஒரு இனப்படுகொலை, மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதம் என்பதை ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இன்னைக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது? அதிகமான தொண்ணூறு சதவீதம் உலக நாடுகள் இன்றைக்கு இஸ்ரேல் என்பது ஒரு பயங்கரவாத நாடு என்பதை மக்கள் மத்தியிலே, உலக மக்கள் மத்தியிலே எடுத்துரைக்கக்கூடிய அளவுக்கு பகிரங்கமாக இன்னைக்கு சொல்லி பாலஸ்தீனத்துக்கு முழு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். இது போன்ற தருணத்துல அந்த பாலஸ்தீன மக்களுக்காக ஒவ்வொரு இஸ்லாமியர்கள், உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் அல்லாஹ்விடத்திலே அந்த மக்களுடைய துயர் துடைப்பதற்காக நாம் பல்வேறு உதவிகளை செய்வதோடு முக்கியமாக நம்மால் இப்போதைக்கு செய்யக்கூடிய உதவியாக இருப்பது துவா தான். அந்த பிரார்த்தனையை ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்விடத்திலே அந்த மக்களுக்காக இறைஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்துல இப்போது ஒரு சில கூட்டத்தினர் என்ன செய்யறாங்க, இந்த பாலஸ்தீன மக்களை வைத்து இன்னைக்கு மார்க்கத்திலே சொல்லித்தரப்படாத சில வணக்க வழிபாடுகளை மக்கள் மத்தியில் அறிமுகம் செய்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜமாஅத்துல் உலமா சபை, இவங்க என்ன செய்யறாங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு அறிவிப்பு செய்யறாங்க. என்ன செய்யறாங்க? வரக்கூடிய திங்கட்கிழமை அல்லது திங்கட்கிழமை வியாழக்கிழமையா, திங்கட்கிழமை திங்கட்கிழமை எல்லோரும் அந்த பாலஸ்தீன மக்களுக்காக பகல்ல நோன்பு வைக்கணும். அந்த மக்களுக்கு நோன்பு நோற்று அவங்க நோன்பு வைத்த நிலையில அந்த மக்களுக்காக என்ன செய்வோம், துவா செய்வோம். அதை வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அதை கடைபிடிங்க என்று ஒரு அறிக்கையாகவே என்ன செஞ்சிருக்கிறாங்க, வெளியிட்டு இருக்கிறார்கள். இப்ப இதை குறித்து தான் அந்த சகோதரி கேள்வி கேட்கிறாங்க. இப்படி வந்து திங்கட்கிழமை வந்து பாலஸ்தீன மக்களுக்காக நோன்பு வைக்க சொல்றாங்களே, நோன்பு வைத்து துவா செய்ய சொல்றாங்களே, இந்த மாதிரி ஒரு பொது அறிவிப்பை மார்க் அடிப்படையில் வெளியிடலாமா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இதை பொறுத்தவரையிலும் நோன்பு என்பதை பொறுத்தவரையிலும் உபரியான நோன்புகள், நஃபிலான உபரியான நோன்புகள் இருக்கிறதா இல்லையா, அந்த நோன்புகளை நோற்பது மார்க்கத்துல நமக்கு அனுமதிக்கப்பட்டதுதான். மார்க்கத்தில் அல்லாஹுடைய மார்க்க நமக்கு சில நோன்புகளை ஃபர்லு என்று சொல்லி தந்திருக்கிறது. ஃபர்லான நோன்பு என்பது நாம் எல்லாம் அறிந்து வைத்திருப்பது ரமலானுடைய நோன்பு, இது ஃபர்லு. இந்த ஃபர்லு அல்லாத சுன்னத்தான நோன்புகள் என்று ஒன்று இருக்கிறது. சுன்னத்தான நோன்புகள் எல்லாம் எது? ரமலானுக்கு அடுத்த மாதமாக வரக்கூடிய ஷவ்வால் மாதத்திலே ஆறு நாட்கள் வைக்கக்கூடிய நோன்பு, ஆறு நோன்பு, இது மார்க்கத்தில் காட்டித்தரப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து வரக்கூடிய துல் ஹஜ் மாதம், ஹஜ் பெருநாளுக்கு முந்தைய நாள் துல் ஹஜ் பிறை ஒன்பதில வைக்கக்கூடிய அரஃபா நோன்பு, இந்த நோன்பு அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்திருக்கிறார்கள். அதற்கடுத்து வரக்கூடிய முஹர்ரம் மாதத்தில் வைக்கக்கூடிய முஹர்ரம் பிறை ஒன்பது மற்றும் பத்தில் வைக்கக்கூடிய ஆஷுரா நோன்பு, இதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்க சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் இருக்கிறது. இது அல்லாமல் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைப்பது சுன்னத். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள், அனுமதி இருக்கிறது, மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறது.
அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூன்று, பிறை பதினான்கு, பிறை பதினைந்து மாதத்தில் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பது, இதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய சுன்னத்தான நோன்புகள் தான். இதுவெல்லாம் மார்க்கத்திலே நமக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் இது தவிர சில நேரங்கள்ல சில நாட்கள்ல நாம விரும்பி இந்த அன்னைக்கு நான் நோன்பு வைக்கிறேன், நோன்பு வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுறேன் என்று விரும்பி ஒருவர் நோன்பு வைக்கிறாரான்னு கேட்டா தாராளமாக வைக்கலாம். இது எதுல வரும்? நஃபிலான உபரியான நோன்புகள் என்ற அந்த நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக ஆகிவிடும். இது மாற்று கருத்து கிடையாது. இது அல்லாமல் நாம ஒரு நோன்பை மக்கள் மத்தியிலே இன்றைய தினம் இந்த நோன்பு வையுங்கள் என்று ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி, ஒரு கிழமையை பிக்ஸ் பண்ணி இந்த அன்னைக்கு நோன்பு வையுங்கள், இது மார்க்கத்தில் ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு அமலாக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக நாம் சொல்வதாக இருந்தா அது யார் சொல்லி தந்திருக்கணும்? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நம்ம காட்டி தந்திருக்கணும். அல்லாஹும் ரசூலும் சொல்லி தராத ஒரு அமலை நாம் செய்வதாக இருந்தா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நம்முடைய அனுமதி இல்லாமல் செயல்படுத்தக்கூடிய எந்த அமல்களாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே ரத்து செய்யப்பட்டுவிடும். ரத்து என்பது அரபி வார்த்தை. நம்ம புழக்கத்துல கூட ரத்து செய்யப்பட்டுவிடும் சொல்வோமா இல்லையா, தடை செய்யப்படுவதற்கு. இது அரபிலிருந்து வந்து வார்த்தை. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஹுவ ரத்துன், அல்லாஹ்விடத்தில் ரத்து செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படாது, நிராகரிக்கப்பட்டுவிடும். எப்படிப்பட்ட அமல்? நம்முடைய அனுமதி இல்லாமல் செய்யப்படக்கூடிய அமல். நம்முடைய அனுமதி என்றால் அல்லாஹும் ரசூலும் காட்டி தராத ஒரு அமலை நன்மை என்று கருதி மார்க்கத்தின் பெயரால் அதை செய்யும் போது அது இறைவனத்தில் அது ஏற்கப்படாது என்பதை அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட தருணத்துல இது போன்ற ஒரு அமலை செய்வது தவறா, இது மார்க்கத்துல காட்டி தந்திருக்கப்படுதா, ஹதீஸ்ல இருக்கிறான்னு கேட்டா பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்வது குற்றம் அல்ல. பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்காகவும் நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அந்த மக்களுக்குடைய துயர் நீங்குவதற்காக, துன்பம் நீங்குவதற்காக, அவருடைய இன்னல்கள் நீங்கி அந்த மக்கள் நிம்மதியான ஒரு வாழ்வை அடைவதற்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். அவர்கள் மீது பயங்கரவாத தாக்குதலை நடத்தி கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருக்கும் இஸ்ரேல் பயங்கரவாதத்திற்கு எதிராக, அந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக அல்லாஹ்வுடைய அந்த பிடி இறுகுவதற்காக அதற்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். இது மார்க்கத்தில் தடை இல்லை, தாராளமா செய்யலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்துல பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்காக ஒவ்வொரு தொழுகையிலும் செஞ்சிருக்கிறாங்க, குனூத்து நாசிலா ஓதியிருக்கிறார்கள். சில முனாஃபிக்குகள் என்ன பண்ணாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பொய்யாக முஸ்லிம்கள் போன்று நடித்து எங்கள் பகுதிகளுக்கு இஸ்லாத்தை கற்றுத் தருவதற்காக, குர்ஆனை கற்றுத் தருவதற்காக சில இளைஞர்களை அனுப்புங்கள் என்று சொல்லி எழுபது இளைஞர்களை கூட்டிக் கொண்டு சென்று துடிக்க துடிக்க படுகொலை செய்த சம்பவத்தை ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த குர்ராக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த குர்ஆனை மனனம் செய்த அந்த இளைஞர்கள் எல்லாம் கொலை செய்தார்களே, இதை கேள்விப்பட்டு மனம் உருகி கொதித்த போய் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத் நாசிலா ஓதினார்கள். கடைசி ரக்காத்தினுடைய ருக்குவுக்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்தார்கள் என்பதை ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். இது அல்லாஹ்வுடைய தூதர் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்காக அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடிய வழிமுறை. இது அல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அனைவரும் நோன்பு வைப்போம், நோன்பு வைத்து துஆ செய்வோம் என்பது, நோன்பு வைக்கிறது வந்து இது வந்து மார்க்கத்துல ஒரு அமலை நம்ம செய்வதா இருந்தா உபரியா செய்யறது தானே. இவங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து குர்ஆன் ஹதீஸ்ல வந்து இதுக்கு பெயர் சூட்டப்பட்ட ஒரு நோன்பு இல்லதான், இது ஒரு நஃபிலான நோன்பு. நாம வந்து துஆ செய்யும் போது நோன்பு நோற்ற நிலையில அல்லாஹ்விடத்துல உதவி தேடுவது நல்லது தானே என்று இது சொல்லும் போது நமக்கு சரி போன்று தெரியும். ஆனா நஃபிலான வணக்கங்களை பொறுத்தவரையிலும் அதை பொறுத்தவரையில் அதோட அடிப்படையை வழங்கிக்கிறணும். இப்ப சுன்னத்தான நோன்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அமலை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு அரஃபா நோன்பு என்று இருக்கிறது. அரஃபா நோன்பை ரசூலுல்லாஹ் வந்து துல்ஹஜ் பிறை ஒன்பதுல நோற்றிருக்கிறார்கள், நோக்க சொன்னார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்குது. இப்ப நம்ம என்ன பார்க்கணும், ரசூலுல்லாஹ் ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறாங்கன்னா அதை மக்கள்கிட்ட என்ன செய்யலாம், வலியுறுத்தலாம். மக்களை யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அவங்கெல்லாம் இன்றைய தினம் இந்த துல்ஹஜ் பிறை ஒன்பதாவது நாள் அன்று நோன்பு வையுங்கள் என்று மக்களிடத்தில் என்ன செய்யலாம், பிரகடனம் செய்வது இது மார்க்கத்தில் தவறல்ல. ஆனா உபரியான வணக்கங்களை பொறுத்தவரையிலும் பொது அறிவிப்பாக எல்லா மக்களும் இன்றைய தினம் நோன்பு வைங்க என்று சொல்றது வந்து மார்க்கத்தில் கூடுமான கூடாது. ஏன் உபரி என்று சொன்னாலே அவர்களாக விரும்பி அவரவர்கள் தன்னளவிலே யாரும் சொல்லாமல், யாரும் வலியுறுத்தாமல், யாரை நிர்பந்திக்காமல், யாருக்கு ஆணையிடாமல் தான் விரும்பி ஒரு உபரியா இன்னைக்கு நான் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு வச்சாருன்னா அது மார்க்கத்தில் தப்பு கிடையாது. எது தப்பாகும்? எப்படி சுன்னத்தான நோன்பு நம்ம அறிவிப்பு செய்வோமோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய தினம் துல்ஹஜ் பிறை ஒன்பதுல நோன்பு வச்சிருக்கிறாங்க, முஹர்ரம் பிறை ஒன்பது பத்துல நோன்பு வச்சிருக்கிறாங்க, ஷவ்வால் மாதத்துல ஆறு நோன்பு வைக்கிற சுன்னத்துன்னு நம்ம சொன்னோமே. இந்த மாதிரி மக்கள்கிட்ட பொதுவாக ஒரு அறிவிப்பை செஞ்சு இந்த மாதத்துல நோன்பு வைங்க, இந்த நாள்ல நோன்பு வைங்க என்று சொல்வதா இருந்தா அது உபரியான அமலுக்கு அப்படி செய்யக்கூடாது. உபரியான அமல்களை பொறுத்தவரையிலும் யாரும் சொல்லாமல் நாம விரும்பி எனக்கு இந்த அன்னைக்கு நோன்பு வைக்கிறதுக்கு விருப்பம் இருக்குப்பா அப்படி நான் விரும்பி நான் செய்வேனே தவிர, நான் நோன்பு வைக்கிறதுனால நீனும் நோன்பு வை, நீனும் நோன்பு வை, எல்லாரும் நோன்பு வைங்க என்று உபரியான அமல்களை யாரிடத்தும் திணிக்க கூடாது. அப்படி திணிப்பதற்கு மார்க் என்ன செய்யல, அனுமதிக்கல. ஒரு இபாதத் என்று சொன்னால் அதை நம்ம வலியுறுத்துவதாக இருந்தால் அது சுன்னத்தான ஒரு வழிமுறையாக இருக்கும்போது, ரசூலுல்லாஹ் நேரடியாக காட்டி தந்த சுன்னத்தாக இருக்கும்போது வலியுறுத்தலாம். இப்ப தொழுகையில சுன்னத்தான வழிமுறைகள் என்று இருக்கிறது, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுது காட்டினார்கள் அப்படிதான் தொழுக வேண்டும் என்றால் அதை மக்களுக்கு வலியுறுத்தலாம்.
ஆனா நாம உபரியாக செய்யக்கூடிய ஒரு அமல்கள் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அதை நாம தன்னளவில் செய்து கொள்ளலாமே தவிர அதை மற்றவர்களுக்கு வலியுறுத்துவதற்கு எந்த முகாந்திரம் கிடையாது. அதே நேரத்துல திங்கட்கிழமை நோன்பு வைக்கிற சுன்னத்து தானே. பொதுவாக ஒரு ஹதீஸ் இருக்குல்ல, திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, வாரத்துல ரெண்டு நாட்கள் நோன்பு வைக்க சொல்லியிருக்கிறாங்களே, ரசூலுல்லாஹ் வைத்திருக்கிறார்களே, அப்ப இது சுன்னத்து தானே, அப்ப திங்கட்கிழமை நோன்பு வைப்பதற்கு தான் ஆதாரம் இருக்குதப்பா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. திங்கட்கிழமை நோன்பு வைப்பு சுன்னத்து தான். எதற்காக ரசூலுல்லாஹ் நோன்பு வச்சாங்க? பாலஸ்தீன மக்கள் போன்று அன்றைய காலத்துல பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்காக நோன்பு வச்சாங்களா? முஸ்லிம்களுக்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கொதித்து போய் அல்லாஹ்விடத்துல குனூத் நாசிலா ஓதுனாங்களா, நோன்பு வச்சாங்களா? திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைத்ததனுடைய காரணம் ஹதீஸ்களில் தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. அன்றைய தினங்கள்ல தான் வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வாங்க, நாம் செய்த அமல்களை அல்லாஹ்விடத்திலே எடுத்துச் செல்வார்கள். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அமல்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த நாளில் நான் நோன்பு வைத்த நிலையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வைத்ததன் நோக்கம் தெளிவாக ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால், அப்ப அதுக்காக தான் நோன்பு வைக்க வேண்டுமே தவிர ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிற எந்த காரணத்துக்காக நோன்பு வச்சாங்களோ, எந்த காரணத்துக்காக திங்கட்கிழமை நோன்பு வைக்க சொன்னார்களோ அந்த காரணத்துக்காக தான் நோன்பு வைக்க வேண்டுமே தவிர நாம ஒரு காரணத்தை உருவாக்கி இன்றைய திங்கட்கிழமை அன்று, இந்த வார திங்கட்கிழமை அன்று நோன்பு வைங்க, எதுக்குப்பா நோன்பு வைக்கணும், ரசூலுல்லாஹ் வைக்க சொன்னதுக்காகவா? இல்ல இல்ல, பாலஸ்தீன மக்களுக்காக நோன்பு வைங்கன்னா நோக்கம் மாறுதுங்க. இங்க நியத்தை மாறிடுது. ரசூலுல்லாஹ் வைத்த நியத்துல நோன்பு வைக்கலையே, ரசூலுல்லாஹ் வைத்த நியத்துல நோன்பு வைத்தா சுன்னத்து. இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன நியத்துல நோன்பு வைக்கவில்லை என்று சொன்னால் வேற நோக்கத்துக்காக நோன்பு வைக்கிறீங்கன்னா, பாலஸ்தீன மக்களுக்காக ஒருவர் துவா செய்யக்கூடிய நிலையில நோன்பு வைத்துக் கொண்டு துவா செய்ய வேண்டும் என்று விரும்பினால் அதை பொதுவாக மக்களிடத்தில் வலியுறுத்தக்கூடாது. அவரவர்கள் விரும்பி செஞ்சால் தடை கிடையாது. ஆனா பொதுவாக இன்றைய தினம் எல்லா முஸ்லிம்களே, தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களும் இன்றைய திங்கட்கிழமை சகர் செய்யுங்கள், நோன்பு வையுங்கள் என்று ஆணையிடுவதற்குதே, இது மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்டது கிடையாது. இது மார்க்கத்துக்கு முரணான ஒரு பித்அத் என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்த கேள்வி.